ரோஜாவா?
உலக தமிழ் சொந்தங்களே, திருச்சி டைரி யூடியூப் சேனலில் இப்போ பார்க்க போகிற நம்ம வீடியோ வந்து நேரடியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆடிப்பெருக்கு விழா திருச்சி அம்மா மண்டபம் ஸ்ரீரங்கத்தில்
போங்க ஆண்டி, ஆட்டோ போங்க.
எப்படி ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடுறாங்க புதுமண தம்பதிகள் எல்லாம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
செல்ல.
அதை காமிச்சிட்டு வரேன்.
அம்மா அம்மா பாருடா, சும்மா பார்க்கலாம். இங்க வா, அங்க போய் மீன் இருக்குடா, மீன்டா, அம்மா இருக்கு பாருடா. குட்டி பாருடா, குட்டி எங்க? எங்கடா குட்டி?
ஆமா, அப்படியே உள்ள கொஞ்சம் நவுந்துங்க.
அதான் இன்னும் அவங்களுக்காக தான் நிக்கிறேன்.
கீழே விளக்கு.
இதுக்குள்ள போட்டு தாம்பழம் தேவையில்லையா?
வேணும், இல்ல வேணும்.
வரேன். இங்க வாங்க, இங்க வாங்க. ஏய், இங்க போடுங்க, இங்க போடுங்க.
இருக்காங்க.
இல்ல போ.
நல்லா இருக்கு.
கீழே இறங்கு, கீழே நில்லுங்க.
ஒரே மாதிரி காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தண்ணி
ம்
ஒரே மாதிரி.
சொம்பு வாங்கிட்டு போய் தண்ணி கீழே இருக்கு.
ம்
சொம்பு எடுத்து கொடுங்க, சொம்பு எடுத்து கொடுங்க, தண்ணி எடுத்து கொடுங்க. நம்ம ட்ராக் தான் நிறைய பெருசா. ஏப்பா இலை இப்படி இப்படி முனி இங்கிட்டு.
நான் ஆடி பாயிண்ட் லைவ்ல இருக்கேன்பா. தம்பி அங்கதான் விளாண்டுட்டு இருக்கான்.
ஏய், அங்க பாரு, சூடா காலைல வைக்கிறாங்க.
இந்த அதுதான் கேட்டுட்டு இருக்கேன். இங்க வாங்க, லைட்டா அப்படியே வாங்க.
புனிறவங்க மண்டபம்.
ஒரு முடிச்சு போட்டு அம்மா, இந்த பாருங்க, மாங்கல்யத்தை எந்த மாங்கல்யத்தை இது பண்ணணுமோ அது மாலையா கட்டுங்க சார். ஆ
முடிச்சுட்டு அப்புறம் பேசுறேன். இப்போதைக்கு என்ன சொல்றீங்களோ அப்படி பேசுங்க.
அப்படியா?
அப்புறமா எடுத்துக்கிறேன். சும்மா நீங்க பேசுங்க, அது பாட்டு இருக்கட்டும்.
கையில அரிசி
நீங்க முடிங்க,
இது ஓடிட்டு இருக்கா லைவு?
நீங்க முடிங்க, அப்புறமா எடுத்துக்கலாம். சும்மா ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறம் எடுத்துக்கிறேன்.
ஆ இருந்தா போடு போடு போடு, பச்சரிசி போடுங்க. இலெல்லாம் வேண்டியதில்லை, இலெல்லாம் வேண்டியதில்லை, இதில் போடுங்க.
கொட்டி விடணும். கொட்டவா?
உனக்கு ஓடுனா வச்சுக்கோங்க, இல்லைன்னா கொட்டுங்க.
இல்ல இல்ல இல்ல, உங்களுக்கு குடுக்கத்தே கொண்டாந்து.
சரி போ, போரும் போரும் விடு. மணச்சநல்லூர் அரிசியா? ஆ சரி ரைட்.
மணச்சநல்லூர் அரிசியே இந்தாங்க, இதுவும் பச்சை.
ஆ சரி ரைட் வை. ஓம் பூர்வம் திரம்பகம் யாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ருத்யாச்சு. இங்க பாருமா ஏமா, ருத்யாச்சு கத்திய. அது அது எந்த இதை கழட்டணும்? கழட்டியாச்சா? நான் சொன்னது செய்யலையே, கழட்டிட்டு இருக்காங்களா? ஏமா அங்க அப்படி கழட்டாதீங்க, மாலையா கழட்டுங்க. ஆமா நான் சொல்றது மாதிரி செய்யுங்க. இங்க என்ன செய்யறாங்களோ அதான் செய்வேன். மாலையா கழட்டுங்க. அது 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 உரிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும், அது உள்ள அழுக்கு போறதுக்கு.
அத புடிச்சுக்க நீ. அந்த நூல் பாரு, தண்ணி கட்டுது.
மாலையா கழட்டு.
அதுல மஞ்ச முடிவால சாமி.
நீங்க கொடுத்த நூல்.
அது இருக்கட்டும். நான் கொடுத்த நூல் இருக்குல்ல, அது இருக்கட்டும். இது இப்ப எந்த மாங்கல்யம் இது பண்ணணுமா?
நீங்க நீ குடியா
கத்திரிங்க, கத்திரி கத்திரி கத்திரிங்க கத்திரிங்க.
அவருக்கு தாம்பாளத்துல இங்க எதுல
வேண்டாம். இதுதானா? அம்மா ஏம்மா அங்க பாருங்க, இதை மட்டும்தான் போடணுமா? அதை வச்சு அதை வச்சு இந்தா
கவுரு எங்க ஆயா நம்ம மஞ்ச கவுரு.
இந்தா, இதை படி இதை படி. இதை எப்படி வச்சுக்கோ. இப்போ எதெல்லாம் கோர்க்கணுமா கோருங்க.
அந்த கோர்க்க சொல்லி உட்காரியா, உட்காரு. அந்த கவரு பாரு, அதுல இருக்கு, அதுல இருக்கு. அதை எடு.
அது நீங்க எதெல்லாம் கோர்க்கணுமா கோருங்க.
இதை கட் பண்ணி விடுங்க.
அந்த கத்திரிக்கோல், கத்திரிக்கோல் கொடு.
அது ஒரு மணி நேரம். நான் பேசிட்டுமா? நான் அது நிறைய நேரம் ஆகும்.
அண்ணா, இப்ப இந்த ஆடிப்பெருக்கு விழா எதுக்கு கொண்டாடுறோம், அதை பத்தி சொல்லுங்க.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். தெரிஞ்சுக்கப்பா, இப்போ லைவ்ல வரீங்க நீங்களா?
சொல்லுங்க.
அதுவா ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது, ஆடிப்பெருக்குங்கிறது ஒரு அற்புதமான நாள்.
நூல் கவர் இருக்கான்னு பாருங்க.
எல்லா மாசத்துலயும், தமிழ் மாசம் எல்லா மாதத்துலயும் நம்ம இந்துத்துவால நல்ல காரியங்கள் பண்றது, தேதி, கிழமை, திதி, நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்து பண்ணுவோம். ஆனா இந்த ஆடி மாதத்துல இந்துத்துவால நல்ல காரியங்கள் பண்றது, அதாவது கிரகப்பிரவேசம் போறது, திருமணங்கள் பண்றது, இதெல்லாம் ஆவணி மாசத்துல தான் பண்றது, ஆடி மாசத்துல பண்றது இல்லை. ஆனா ஆடி மாசத்துல இந்துத்துவா பண்டிகை ரொம்ப முக்கியமான பண்டிகை என்னைக்கு பண்றோம் அப்படின்னா ஆடி 18. அந்த தினத்தை வந்து ஆடி பெருக்கான தினம்ன்றோம். ஏன் அப்படின்னா பஞ்சபூதத்துல நீர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நீர் தான் முக்கியம். அத நம்ம திருச்சியில ஓடுறது காவேரி தாய். காவேரி தாய் படுகையில இந்த வருஷத்துல புதுசா கல்யாணமான தம்பதிகள்லாம் இங்க வந்து தாலியை பெருக்கி கட்டுறது நம்ம இந்துத்துவால வாடிக்கை. அதை காவேரி படுக்கை பூரா எல்லா இடத்துலயும் செய்வாங்க. அது மட்டும் இல்லாம ஆடியில இந்த நாள்ல மட்டும் இந்த நாள் ஆடியில இன்னைக்கு ஆடி 18 மட்டும் கிரகப்பிரவேசம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம். சிறப்பு பண்டிகை ஆடி மாதத்துல சிறப்பு பண்டிகைகள் பண்றது இந்த நாள்ல மட்டும்தான்.
இந்த தாலியை பிரிச்சு கட்டுறதுனோட ஐதீகம் என்ன?
தாலி பிரிச்சு கட்டுறது என்னன்னா, அதாவது புதுமண தம்பதிகள் ஒரு வருஷத்துல பெருக்கி கட்டணும். அது வந்து ஆடியில தான் செய்வாங்க. அதாவது பழைய தாலி வந்து பழசா போகும்.
காவிரி ஆத்துல பண்றதுக்கு என்ன காரணம்?
காவேரி பண்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டாக்கா, பொங்கி வருதான் காவேரி வந்து பொங்கி வருதான். கேளுங்க, மற்ற நாட்கள்ல காவேரியில இந்த நாட்கள்ல தண்ணி கம்மியா இருக்கும். ஆனா ஆடி பெருக்குல மட்டும் பொங்கி வருமா. அந்த மாதிரி அவங்க வாழ்க்கை வந்து பொங்கி பெருகி இருக்கணும் அப்படிங்கிறது அதிக ஐதீகம். அது மட்டும் இல்லாம ஏன் வந்து 18 வந்து தேர்ந்தெடுத்தாங்க, 18ஆம் நம்பரை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, கணக்கியல் ரீதியாகவும் சொல்லலாம். நிறைய இருக்கு. சபரிமலையில பாருங்க, 18 படிக்க அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பாரத போர் 18 நாள்ல முடிஞ்சிருக்கு. தமிழ்ல உள்ள இலக்கியங்கள் 18, மகாபாரதத்துல இதிகாசங்கள் 18, இப்படி பார்த்தீங்கன்னாக்கா 18க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஆக ஆடி பெருக்கமான தினத்துல எல்லா சிறப்பான காரியங்களும் நம்ம இந்துத்துவால செய்யறது வாடிக்கை. எல்லோரும் செய்வோம், வளம் பெறுவோம். நன்றி.
ஓகே, மிக்க நன்றி. உலக தமிழ் சொந்தங்களே, இந்த ஆடிப்பெருக்கு விழா எதுக்கு கொண்டாடுறோம்னு இப்போ அர்ச்சகர் சொல்லினாரு, அதை கேட்டீங்க. இப்போ ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் காவேரி படித்துறையில தான் இந்த விழா நடந்துட்டு இருக்கு. அதாவது காவிரி தாயை சாட்சியா வச்சு தங்களுடைய தாலியை பிரிச்சு கட்டுறாங்க. காவேரி வந்து எப்படி தமிழ்நாட்டில் வந்து பெருக்கெடுத்து ஓடி விவசாயிகள் வாழ்வுல வளம் செழிக்க வைக்குதோ அதே போல தங்க குடும்பத்திலையும் இருக்கணும்னு தான் இந்த காவேரி படித்துறையில வணங்குறாங்க. அந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, நிறைய பேர் எல்லாம் வீடியோ எல்லாம் எடுக்கிறாங்க. வாங்க வாங்க சார், வாங்க வாங்க
செக்கலா.
வாங்க. ம்,
உள்ள வரும்போதே கேட்டேன்.
நல்லா பேசுறாங்களா?
அக்கா, நீங்க சொல்லுங்க, இந்த ஆடிப்பெருக்கு எது கொண்டாடுறோம்? இதை அப்படியே கையில பிடிச்சிங்க, சொல்லுங்க.
ஐயோ, என்ன சார் இப்பதான் பதில் சொன்ன அதே சொல்லவா?
சொல்லுங்க சொல்லுங்கக்கா.
ஆடி பெருக்கு வந்து காவிரி நாச்சியாரை நினைச்சு நம்ம சாமி கும்பிடுறோம் சார். காவிரி நதி நிலையில எங்கெங்க நதி நிலை இருக்கோ அங்கெல்லாம் வந்து சாமி கும்பிடுறோம். நம்ம நதிக்கு வந்து நன்றி செலுத்துறது மாதிரிதான் இது. அவங்க வந்து பெண்ணா நினைச்சு அவங்களுக்கு நாம தேங்காய், வெத்தலை பாக்கு, ஜாக்கெட் துணி விடுறவங்க விடுறவங்க, புடவை விடுறவங்க விடுவாங்க. அதே மாதிரி கல்யாணம் நடந்தவங்களுக்கு வந்து புதுமண தம்பதிக்கு பொட்டு கட்டுவாங்க. குழந்தை பிறந்துக்கணும்னு வேண்டிட்டு அவங்களுக்கு இங்க சாமியை கும்பிட்டுட்டு குஞ்சுமணி கட்டுவாங்க. அதனால காவிரி நம்ம நதிக்கு நன்றி செலுத்துறது தான் இந்த ஆடி பெருக்கு. அடுத்தடுத்து பெருகி வரணுன்றது எல்லாமே எல்லா வளங்களும் பெருகி வரணும்னு கும்பிடுறோம்.
ரொம்ப நன்றி. பாப்பா, இப்ப ஆடிப்பெருக்கு எது கொண்டாடுறோம் அதை பத்தி சொல்லுமா.
புதுசா மேரேஜ் ஆனவங்க வந்து மொத ஆடிப்பெருக்கு கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறமேட்டி பிறந்த குழந்தை பையனுக்கெல்லாம் வந்து குஞ்சுமணி கட்டுவாங்க. அந்த மாதிரி வருஷம் வருஷம் இங்க வந்து இது பண்ணுவோம்.
நாங்க இந்த ஊருக்காரவங்கனால வருஷம் வருஷம் வந்து ஆடி 18 தண்ணி நிறைஞ்சாப்புல கொண்டாடுவோம். எப்பவும் நம்மளுக்கு தண்ணி வேணுங்கிறதுக்காக வேண்டி காவேரி நாச்சியாரை கும்பிட்டுக்குருவோம்.
ஆடிப்பெருக்கு எதுக்கு கொண்டாடுறோம் சொல்லுங்க விளக்கமா.
காவேரி தாயை வணங்கி இந்த நீர் எப்பவுமே வந்து சிறப்பா வயலுக்கெல்லாம் அனுப்புறதுக்கு, வயல்வெளியெல்லாம் அனுப்புற மாதிரிக்கு நாத்து எல்லாரும் செழிப்பா இருக்கணுங்கிறதுக்காக தான் நாங்க காவேரி தாயை இந்த ஆடி 18 அன்னைக்கு சிறப்பா கொண்டாடுறோம்.
வேற யாரும் பேசுறீங்களா இந்த ஆடிப்பெருக்கை பத்தி? வாங்க எங்க புதுமண தம்பதிகள் எங்க வாங்க, உங்களுடைய இதை சொல்லுங்க. ஜி அப்படியே மைக்க இது பண்ணுங்க. பாப்பா பக்கத்துல இல்லம்மா.
ஏன்
சேர்ந்து நில்லுமா.
முதல்ல
ஜி, இப்ப எதுக்கோசரம் இங்க வந்திருக்கீங்க? பக்கத்துல இல்லம்மா.
எல்லா வருஷமும் ஆடி 18 அப்போ நாங்க எல்லாரும் வந்து இந்த வருஷம் நல்லா செழிப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிக்குவோம். அதே மாதிரி புதுசா கல்யாணம் பண்ணவங்க, புதுசா குழந்தை பிறந்தவங்க எல்லாரும் வந்து அவங்களோட லைஃப் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டிப்பாங்க. வருஷம் வருஷம் இது எல்லாருமே இது ஒரு கல்ச்சர் ஈவெண்ட்டா நம்ம கண்டக்ட் பண்றோம். Thanks.
இப்ப காவிரி கரையில கொண்டாடுறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க நீங்க?
இது ஆடி நம்மளுக்கு தண்ணி, புது தண்ணி வருதுல்ல, அடுத்தடுத்த மகசூலுக்கு வந்துட்டு இது ஒரு ஆரம்பமா இருக்கிறதுனால இதை தொட்டு நம்ம ஆரம்பிப்போம். காவிரி தாயை தொட்டு வணங்கினா நம்மளோட முன்னாடில இருந்தே நம்ம வந்து அக்ரிகல்ச்சர் நம்மளோட தமிழ்நாடு வந்து விவசாய சம்பந்தப்பட்ட இது. ஸோ இது காவிரி தாய் தான் நம்மளோட மூலாதனம். அதனால அவங்கள நம்ம வணங்கி ஆரம்பிக்கிறோம்.
ரொம்ப நன்றி ஜி.
இங்க பாருங்க, காவேரி அம்மா மண்டபம் படித்துறையில காவேரி தாயை வணங்குறதுக்காக. ஜி எடுக்கிறீங்களா? நீங்க முடிங்க, இது பண்ணுங்க. தேங்காய், பழம், மாலை, கரும்பு, காப்பரிசி,
திருச்சியில ஒரு வாழை
வாளான் அரிசி, திருச்சியில வாழரிசி, காப்பரிசி இந்த இது வச்சிருக்காங்க.
வாழ அரிசி உள்ள வரதுக்கு முன்னாடியே எடுத்து அதை இது பண்ணிடுவாங்க.
இலையில என்னென்ன வச்சிருக்காங்கன்னு பாருங்க.
கடலை மிட்டாய், முளைப்பாரி.
இன்னும் எவ்வளோ நேரங்க ஆகும் படைக்கிறதுக்கு?
இந்த இன்னும் கொஞ்ச நேரத்துல, இன்னும் கொஞ்ச நேரத்துல பொண்ணு மாப்பிள்ளைக்கு.
சரி அக்கா, நீங்க பேசுங்க. என்ன வரலாம், ஒரு ஒரு நிமிஷம் பேசுங்க. இந்த எதுக்காக அந்த ஆடிப்பெருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதை பத்தி சொல்லுங்க. என்னென்ன படையல்ல வச்சிருக்கீங்க அதை பத்தி சொல்லுங்க.
ஆடி பெருக்குங்கிறது வந்து நல்ல நீர் வளம் நிறைய வந்து விவசாயம் நல்லா செழிக்கணும். விவசாயம் செழிச்சா ஊர் மக்கள் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காண்டி காவேரி தாய்க்கு நன்றி சொல்லும் விதமா நம்ம இந்த ப்ரோக்ராம, இந்த விழாவை நம்ம சிறப்பிச்சு செய்யறோம். அதை நினைச்சு தேங்காய், வாழைப்பழம், அந்த பொட்டுக்கடலை, வாளான் அரிசி, முளைப்பாரி எல்லாமே வச்சு காவேரி தாய்க்கு நன்றி சொல்லும் விதமா இந்த சாமி கும்பிடுறோம். புதுமண தம்பிகளுக்கு பொட்டு கட்டுறோம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறணும், நல்லா வியாபாரம் வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த காவேரி நாச்சியாவை நினைச்சு வருஷத்துல ஒரு நாள் அவங்களுக்கு நன்றி சொல்லும் விதமா இதை நம்ம கொண்டாடுறோம். Thank you.
இது வருஷம் வருஷம் நாங்க முடியும்.
எடுத்துருங்க ஜி நீங்க போட்டோ. காவேரியில இப்ப நீர் வரத்துங்க. முக்கம்புல இருந்து ஒரு 16,800 கனஅடி தண்ணி வருது பாருங்க. கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு அந்த காட்சி. காவேரி.
ஆன்லைன்ல நின்னுட்டு இருக்காங்க கியூல இருக்கு. சீக்கிரம் அனுப்பு, சீக்கிரம் அனுப்புன்றாங்க.
திருச்சி மலைக்கோட்டை.
சரி மத்ததை அனுப்புறதுக்கு இது அனுப்பலாம் வெயிட் பண்றேன்.
தண்ணி எடுத்துட்டு வா, பைப்புல புடிச்சிட்டு வா. வாங்க, பைப்பு இருக்குல்ல, அங்க செம்பு அங்க இருக்குதுயா.
உலக தமிழ் சொந்தங்களே, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் ஆடிப்பெருக்கு விழா வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வீடியோவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நீ வந்து உடம்பு
காவேரி கரை ஃபுல்லாகவே இன்னைக்கு ஆடிப்பெருக்கு விழா ரொம்ப இதாக கொண்டாடுவாங்க. கல்கி எழுதிய பொன்னியின் செல்வன் நாவல் வந்து நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. அந்த நாவலில் எடுத்த உடனே வந்தியத்தேவன் வந்து இந்த ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு வீராணம் ஏரியில வந்து குதிரை மேலே போகிற காட்சி தான் கல்கி வந்து முதல் முதல்ல அந்த முதல் அத்தியாயத்தில் தொடங்கும் அந்த கதையினுடைய தொடக்கமே. அந்த அளவுக்கு வந்து ஆடிப்பெருக்கு விழா சங்க காலம் தொட்டே வந்து மிகவும் வழிபடக்கூடிய ஒரு இதாக இருக்கு. மணிமேகலைங்கிற இலக்கியத்தில் கோவலனும் கண்ணகியும் ஆடிப்பெருக்கு விழாவை பூம்புகாரில் கொண்டாடினதா குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி பழங்காலம் தொட்டே வந்து இயற்கையை, அதாவது காவிரி தாயை வழிபடுறது வந்து மிக முக்கியமாக ஒன்றாக இருக்கு தமிழர்கள் மத்தியில். அந்த ஆடிப்பெருக்கு காவிரி தாய் வந்து எப்படி தமிழகத்தில் ஆடிப்பெருக்கு விழா பெருக்கெடுத்து ஓடி டெல்டா மாவட்டங்களில் வளங்கொழிக்க வைக்குதோ, அதே போல தங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த காவிரி தாய் வளங்கொழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த ஆடிப்பெருக்கு விழா வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. நம்ம திருச்சி டைரி யூடியூப் சேனலில் இப்போ நம்ம நேரடியில் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, நல்ல கூட்டம். இந்த நேரில் சரியான கூட்டமாக இருக்குது. அதுவும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் காவிரி படித்துறை மக்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கு. ஓகே, திருச்சியில் களைகட்டி ஆடிப்பெருக்கு விழா திருச்சி டைரி யூடியூப் சேனலில் பார்த்த அனைவருக்கும் நன்றி. இதே போல் மற்றொரு காணொலியில் உங்களை அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி.